திருக்குருகூர் திவ்யதேசத்துல அந்த பெருமாளுக்கு திருநாமம் பொலிந்து நின்ற பிரான் அப்படின்னு சுவாமி நம்மாழ்வாருடையதான மங்களாசாசனம். அந்த நடுவுல ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துக்கு பேரு, புண்ணிய நதிக்கு பேரு தாமிரபரணின்னு பேரு. அந்த தாமிரபரணியில அக்கறையில ஒரு யோகீஸ்வரர் இருந்தாராம். அந்த யோகீஸ்வரர் பக்கத்துல ஒரு நாய் அவர் இடத்துல வளர்ந்துட்டு இருந்துதான். அந்த நாய் தினப்படி என்ன பண்ணுமா, இந்த ஆற்றை கடந்து வந்து இந்த திருக்குருகூருக்கு வந்து அந்த வீதியில இருக்கிறவாள் அவ ஆத்து வாசலுக்கெல்லாம் வந்து அவ உண்டு சாப்பிட்டு போட்டா இல்லையா, நம்மாழ்வார் எழுந்துள்ள இடம் இல்லையா, ஆழ்வார் ஒளிச்சையெல்லாம் சேவிச்சுட்டே இருப்பாளாம். கோஷ்டி அடிக்கடி நடந்துகிட்டே இருக்குமா. அவ உண்டு அந்த பெருமாள் பிரசாதத்தை சாப்பிட்டு போட்ட மிச்சத்தை வந்து கிடுகிடுன்னு சாப்பிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஆற்றை கடந்து அங்கே போயிடுமா. இப்படி தினப்படி பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் அந்த நாய் அதே மாதிரி வந்து இங்க வீதிகளில் இருக்கக்கூடியதான எரிஞ்சதான இலையிலேருந்து அன்னங்கள்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பி போறச்சே என்னாச்சு, ஒரு வெள்ளம் வந்துடுத்து, பெரிய வெள்ளம் வந்துடுத்து. எதிர்பாராத இந்த நாயை அடிச்சுன்னு போய் அந்த வெள்ளம் ஃபோர்ஸா வந்ததுனால நாய் அடிச்சு ஒரு பாறை மேல விழுந்துற பாறை பாறையில நாயினுடைய தலை அடிபட்டுட அவ்வளவுதான் கபால மோட்சம். அந்த நாய் என்ன பண்ணித்து, அந்த நாய் மேலேந்து ஆச்சரியமான ஒரு ஆத்ம ஜோதி கிளம்பித்து இந்த தபஸ் பண்ணவர் பார்க்கிற அந்த யோகீஸ்வரர் அது ஆச்சரியமா அது கிளம்பும் பொழுது பொழிந்து நின்ற பிரானுடைய அனுகிரகத்தை பெற்றுண்டு அதுக்கு மோட்சத்தை பெருமாள் கொடுத்தாராம். அதனால மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு போயின்னு இருக்கான். இதை எல்லாத்தையும் பார்த்துட்டார் அந்த யோகீஸ்வரர். யோகீஸ்வரரை பார்த்துட்டு, ஆகா இத்தனை நாள் நானும் நாயுமா ரெண்டு பேருமா இருந்தோமே, இங்க இருந்தோமே, இப்ப நாய் என் கூட இருந்த நாய்க்கு மோட்சம் கிடைச்சு கொடுத்து எனக்கு இன்னும் பெருமாள் இறங்கலையா, எனக்கு மோட்சம் கிடைக்கலையேன்னு பெருமாளை பார்த்து கேட்டாராம். வாய்க்கும் குருகை திருவீதி எச்சிலை வாரி உண்ட நாய்க்கும் ஓ வாய்க்கும் குருகை திருவீதி திருவீதி எச்சிலை வாரி உண்ட நாய்க்கும் பரமபதமளித்தாய். வாய்க்கும் குருகை திருவீதி எச்சிலை வாரி உண்ட நாய்க்கும் பரமபதம் அளித்தாய். அந்த நாயோடு இந்த பேய்க்கும் இடமளித்தாள் பழுதோவோ. அந்த நாயோடு இந்த பேய்க்கும் இடமளித்தால் பழுதோ. பெருமாள் மகுடம் சாய்க்கும்படி கவி சொல்.